அநேக நாட்களுக்கு பிறகாக உங்களை மீண்டுமாய் இந்த ஜூமின் வாயிலாக நான் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியில் கொள்கிறேன். அநேக பிரச்சனையின் காரணமாக என்னுடைய வேலை நிமித்தமாக என்னால கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில எனக்காக நீங்க அநேக பேர்கள் நான் வர வேண்டும் என்று சொல்லி நீங்கள் கேட்டு கொண்டதற்காகவும் உங்களுடைய அன்பை என்னிடத்துல நீங்கள் பகிர்ந்து கொண்டதற்காகவும் நான் நன்றி செலுத்துகிறேன். உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அநேக காரணங்கள் இருக்கின்றது. அதற்காக என்னால நான் சகோதரரிடத்திலே நான் அதை தான் சொன்னேன். என்னுடைய வேலை நிமித்தமாக நான் அதிக வேலை இருப்பதனால நான் 7 மணிக்கெல்லாம் நான் கிளாஸ்ல இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த 2 மாதங்களாக என்னால சரியாக வர முடியாமல் இருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாட்கள் எனக்கு டைம் கொடுத்தீர்கள் என்றால் மீண்டுமாய் நான் தொடர்ந்து என்னுடைய நாட்களை நான் என்னுடைய வேலை இந்த ஊழியத்தை நான் செய்வதற்கு கொஞ்சம் காலதாமதத்திற்காக என்னை நீங்கள் மன்னிக்கும்படியாகவும் நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளுக்குரிய பாடத்திற்கு நாம் கடந்து செல்வதற்கு முன்பாக தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, இந்த காலை வேலைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற ராஜா. நன்றி தகப்பனே. எங்களை பெருமை கொள்வதற்கு ஒன்றுமே இல்லை தகப்பனே. நாங்கள் ஒன்றுக்கும் உதவாத ஒரு குப்பையும் தூசிகளுமா இருக்கிறோம். எங்களை தெரிந்து கொண்ட கிருபைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. இப்பொழுதுமாய் கர்த்தாவே, இந்த வாரத்திற்குரிய பாடத்தை நாங்கள் படிக்கத்தக்கதாக தேவன் எங்களுக்கு கொடுத்த இந்த பாக்கியத்திற்காய் உமக்கு நன்றி தகப்பனே. இப்பொழுதுமாய் நாங்கள் பாடத்தை படிக்க செல்லுகிறோம். கர்த்தர் நீங்க பேசுங்க, எங்களுக்கு விளக்கி எங்களுக்கு இந்த பாடத்தினுடைய விளக்கத்தை எங்களுக்கு நீர் பேசும்படியா நாங்கள் கேட்க முடியாகவும் தெய்வம் கிருபை செய்ய வேண்டுமாய் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். துதிகன மகிமை உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு மூலம் ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரபஞ்ச போராட்டம் என்ற தலைப்பின் கீழாக நம்ம 9வது பாடத்திற்கு வந்து நம்ம இந்த வாரத்துல அடி எடுத்து வைக்கிறோம். இந்த வாரத்தினுடைய மனப்பாட வசனமானது, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய். ஆதியாகமம் 3:15 இப்படியாய் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்துல பிரபஞ்ச போராட்டம் எப்படி ஆரம்பித்தது? இந்த போராட்டத்துல சத்துரு எப்படியாக விதைகளை விதைத்து அந்த மக்களை எப்படியாக அவன் மனுஷர்களை எப்படியாக அவன் வசப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நாம் இந்த வாரத்துல நாம் படிக்க போகிறோம். அதற்கு கிறிஸ்துவுக்கும் சாத்தானுக்கும் இடையே நடக்கிற மாபெரும் போராட்டத்தை குறித்து தான் நாம் இதுல இந்த இந்த இறையியல் இந்த வேதாகமத்தின் இறையியல் மையமாக இருக்கிறது. தேவனுக்கு எதிராக கலகம் செய்து விழுந்து போன வானுலக ஜீவிகளுக்கும் தேவனுக்கும் இடையேயான பிரபஞ்ச அளவில் ஒரு போராட்டம் நடைபெறுவதை இந்த வேதாகமத்துல நாம் முக்கிய கருத்துக்களாக நாம் இருக்கிறதை இதை பார்க்கிறோம். இதுல அதிகமா நாம் பார்த்தோம் என்று சொன்னால் மத்தேயுவின் புத்தகம் 13வது அதிகாரத்துல நாம் படித்தோம் என்று சொன்னால் அநேக உவமைகளை ஆண்டவர் அங்க சொல்லியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அநேக காரியங்களை குறித்து நாம் அந்த இடத்துல இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்து நமக்காக இந்த காரியங்களை அநேக உவமைகளை எடுத்து சொல்லியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இதுல நாம் பார்க்கிறோம் என்னவென்று சொன்னால், வேதாகம கண்ணோட்டத்தின்படி பிசாசும் அவனுடைய தூதர்களும் தேவனுடைய ராஜ்யத்திற்கு எதிராக பிரபஞ்ச அளவில் செயல்படுகிறார்கள் என்பது மறக்க முடியாத உண்மை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதை மறுத்தால் வேதாகம சம்பவங்கள் வலியுறுத்துகிற உண்மையை புரிந்து கொள்ள தவறிவிடுவோம். பிசாசு தீய ஆவிகளும் தேவனுக்கு எதிராக செயல்படுகிற சம்பவங்களையும் 4 சுவிசேஷங்கள் நிறைய உள்ளன. இந்த வாரம் 2 கேள்விகளுக்கு சில முக்கிய வேதாகம வசனங்கள் அடிப்படையில் எவ்வாறு இதுல பதில் அளிக்கிறார்கள் என்று பார்க்க போகிறோம். முதலாவது என்னவென்றால், தேவனுக்கும் சாத்தானுக்கும் ஒரு பிரபஞ்ச போராட்டம் இருப்பதாக வேதாகமத்துல எங்கு சொல்லுகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம், பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் முழுவதுமாய் நாம் பார்க்க போகிறோம். அதே விதமாக இரண்டாவதாக வேதாகமத்தின்படி அந்த போராட்டின் தன்மை என்ன என்பதை குறித்து தான் இந்த வாரம் முழுவதுமாக 5 நாட்களும் நம்ம அநேக தலைப்பின் கீழாக நாம் படிக்க போகிறோம். முதலாவது இந்த ஞாயிற்றுக்கிழமையானது சத்துரு அதை செய்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். உலகத்தில் காணப்படுகிற தீமையை புரிந்து கொள்ளத்தக்கதாக இது மத்தேயுவின் புத்தகத்தில இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். 24-27 அவை எவ்வாறு நமக்கு உதவுகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். ஒரு உவமையை ஆண்டவர் சொன்னார். தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த ஒருவனை பற்றி இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நல்ல விதையை ஒருவன் ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்றால், இந்த 24வது வசனத்துல வேறொரு உவமையை அவர்களுக்கு சொன்னார். பரலோக ராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்று சொல்லி, நல்ல விதையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லிதான் ஆண்டவர் நம்மை பார்த்து இந்த உலகத்துல நம்மை உருவாக்கி இருக்கிறார். எல்லாவற்றையும் நன்றாக இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் ஆசைப்பட்டு இந்த மனிதனையும் இந்த உலகத்துல நல்ல ஒரு மனிதர்களாக இந்த உலகத்துல வாழ வேண்டும், தேவனுடைய ராஜ்யத்திற்கு கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளைகளை கை கொண்டு அதன்படியாக வாழ வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாயிருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அது மனுஷர் நித்திரை பண்ணுகையில் என்ன செய்கிறான் என்று சொன்னால், சத்ருவானவன் என்ன செய்கிறான் என்றால், களைகளை விதைத்து போடுகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து போட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ அந்த இடத்துல நல்ல விதைகளை ஆண்டவருக்கு முன்பாகவே இது தெரியும், இந்த இடத்துல நல்ல விதைகளை விதைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த நிலத்துல அந்த எஜமானவர் என்ன செய்கிறார், என்ன நிலத்தின் அதிபதியானவன், அதற்கு சொந்தக்காரர் என்ன செய்கிறார், நல்ல விதைகளை விதைக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதில் அந்த இடத்துல நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த கதையில நாம் பார்க்கிறோம், அது என்ன செய்யப்படுகிறது, அநேக அதன் மத்தியில அந்த கோதுமையின் மத்தியில அநேக கிளைகள் இருக்கிறதை நாம் களைகள் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ வேண்டாதது காரியங்கள் இருக்கும்பொழுது அது அப்போ இது யாரால ஏற்பட்டது, எதற்காக ஏற்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கும்போது, சத்ருவானன் தேவனுடைய பிள்ளைகளை எப்படி வஞ்சிக்க வேண்டும், தேவனுடைய பிள்ளைகளை அந்த உலகத்துல அவர்கள் என்ன செய்யக்கூடாது என்று சொன்னால் தேவனுக்கு கீழ்ப்படிந்து வாழக்கூடாது என்பதற்காக சத்ருவானவன் அவர்களை அவர்கள் குடும்பங்களையும் அவர்களுக்கு பிரச்சனைகளையும் கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். அநேக காரியங்களை இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். தேவனோடு நாம் நெருங்கி ஜீவிக்கிற பிள்ளைகளுக்கு அநேக போராட்டங்கள் இந்த உலகத்துல உண்டு என்பது நமக்கு தெரியும். அப்போ இதுல இருந்தெல்லாம் நம்மை ஆண்டவருக்கு நாம் எப்படியாக முழுமையாக நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாம் வாழ்கின்ற பொழுது சத்துருவானவன் அநேக பிரச்சனைகளை கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். இதிலிருந்து நாம் எப்படி தப்பித்து கொண்டு ஆண்டவருக்காக இந்த உலகத்துல ஜீவிக்க வேண்டும், என்னுடைய தேவனுக்காக நான் இந்த உலகத்துல வாழ வேண்டும், வருகிற எல்லா பிரச்சனையிலிருந்தும் சத்துருவானவன் நாம் இந்த உலகத்துல தேவனுக்காக கீழ்ப்படிந்து வாழக்கூடாது, அவனுடைய பிரகாரமாக நாம் செல்ல வேண்டும். கண்களின் இச்சையினாலும் பேசுகிற வார்த்தையினாலும் நடந்து கொள்ளுகிறதினாலும் நாம் எல்லாவற்றிற்கும் எப்படி நம்மை என்ன செய்கிறான் என்று சொன்னால் அடிமைப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். நல்ல விதையை தான் ஆண்டவர் இந்த உலகத்துல விதைத்திருக்கிறார் என்பது நமக்கு தெரியும். அந்த விதையானது அது 1, 30, 100மாய் அது என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் கனி கொடுக்க வேண்டும் என்று சொல்லித்தான் இந்த உலகத்துல ஆண்டவர் பிரியப்பட்டு அதை எடுத்து நடத்துகிறதை நாம் பார்க்கிறோம். மக்களை அவர் வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறார். ஆனால் பிசாசானவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், சத்ருவானவன் எப்படியாவது தன்னுடைய வலையில அவர்களை கொண்டு செல்ல வேண்டும், எப்படியாவது இந்த குடும்பத்தை நான் எப்படியாவது கெடுத்து விட வேண்டும், இவர்களுடைய குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை கொண்டு வந்து வழி விலகி போக வேண்டும் என்று சொல்லி அநேக பிள்ளைகள் இப்பொழுது கூட நாம் பார்த்தோம் என்று சொன்னால் என்னவென்றால், சகோதரர் அவர்கள் சொல்லுகிற பொழுது இந்த குழுவில் அநேக பிள்ளைகள், நான் வரும்பொழுதும் ஒரு 25 பேர் 30 பேர் அப்படியாக இருந்த அநேக பிள்ளைகள் இதில் இருந்தார்கள். அநேக பேர் வருவதில்லை என்று சொல்லி அவருக்கு மிகவும் வேதனையாக இருக்கிற காரியமா இருக்கிறது என்று சொல்லி நான் கேள்விப்படுகிறேன். ஏனென்றால் இந்த ஊழியமானது நல்ல முறையில் நடைபெற வேண்டும் என்று சொல்லி அநேக ஆத்துமாக்களை கொண்டு வர வேண்டும், அநேக பிள்ளைகள் சத்தியங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். சத்தியம் தெரிந்த பிள்ளைகளுக்கு இன்னும் அதிகமான சத்தியங்களை இந்த உலகத்துல விதைக்கப்பட்டிருக்கிற அந்த விதையானது அது கனி தர வேண்டும் என்று சொல்லி அநேக ஆத்துமாக்களை இதில் சேர்க்க வேண்டும், அநேக சத்தியம் தெரியாத பிள்ளைகளை சந்திக்க வேண்டும், சத்தியங்களை எடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமாயிருக்கிறது, அவருடைய நோக்கமாயும் இருக்கிறது.
ஆனால் இதுல என்ன செய்கிறான் என்று சொன்னால், சத்ருவானவன் என்ன செய்கிறான், அதில் ஒரு கலையை என்ன செய்கிறான் என்று சொன்னால் ஏற்படுத்துகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ அதிலிருந்தெல்லாம் நாம் இதிலிருந்தெல்லாம் நாம் நம்மை பிரிப்பதற்காக இது சத்ருவானன் செய்கிற ஒரு எத்தனமாய் இருக்கிறது. அப்படிதான் குடும்ப வாழ்க்கையிலும் நாம் சத்தியத்திற்குள்ள நாம் வாழும் பொழுது நாம் யோசிப்போம். அநேக நேரங்களில நான் அநேக காரியங்களை தேவனுக்காக செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில நான் எப்பொழுதும் யோசிப்பது அதுதான். அநேக காரியங்களுக்காக தேவனுக்காக நாம் ஓடுகிறோம், தேவனை குறித்து பேச வேண்டும், ஆத்துமாக்களை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி. ஆனால் நமக்கு ஒரு என்ன செய்கிறான் என்று ஒரு ஸ்பீட் பிரேக்கரை சத்துருவானவன் போடுகிறதை நாம் பார்க்கிறோம் நம்முடைய வாழ்க்கையில. இதை செய்யக்கூடாது, இதை நாம் ஆண்டவரோடு இன்னும் நெருங்கி ஜீவிக்க கூடாது, இதுல சோர்ந்து போகும்படியாகவும், இல்ல மன சோர்வு இல்லாமல் மன சோர்வோடும் அதை நாம் இனி செய்யக்கூடாது என்பதற்காகவும், நான் செய்து கொண்டிருக்கிறேன், எனக்கு எதற்காக இப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லியெல்லாம் நாம் யோசித்துக் கொண்டிருப்போம். ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், இந்த 13வது அதிகாரத்துல நாம் பார்த்தோம் என்று சொன்னால், நமக்கு நித்திய வாழ்க்கை நாம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக அவர்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை கிடைக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த அவர்கள் இந்த பொல்லாத சத்துருடைய கண்கள் நம்ம மேல் விழும்பொழுது நாம் என்ன செய்கிறோம்? சோர்ந்து போகிறோம். நாம் என்ன செய்கிறோம்? இது வேண்டாம் என்று சொல்லி கூட, இல்லை என்னால இதை செய்ய முடியாது, இல்லைன்னா வேண்டாம், நாம் விட்டு விலகி விட வேண்டும் என்று சொல்லி எல்லாம் நாம் யோசிக்கிறோம். ஆனால் அது உண்மை அல்ல. அது சத்துருவுக்கு நாம் இடம் கொடுக்காதபடி நான் நல்ல போராட்டத்தை போராடத்தக்கதாகத்தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதுல அதே விதமாக அது என்ன செய்கிறது என்று சொன்னால், அந்த பயிரானது வளர்ந்து கதிர் விட்ட போது களைகளும் காணப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்பொழுது வீட்டு எஜமானுடைய வேலைக்காரர்கள் அவனிடத்துல வந்து, ஆண்டவரே, நீர் உமது நிலத்தில் நல்ல விதையை விதைத்தீர் அல்லவா, பின்னை அதில் களைகள் எப்படி உண்டானது என்றார்கள். அதற்கு அவன், சத்துரு அதை செய்தான் என்றான். அப்பொழுது வேலைக்காரர், நாங்கள் போய் அவைகளை பிடுங்கி போட உமக்கு சித்தமா என்று கேட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அதற்கு அவன், வேண்டாம், களைகள் பிடுங்கும் போது நீங்கள் கோதுமையும் கூட என்ன செய்வது, நம்ம என்ன செய்கிறோம், அந்த கோதுமை மணியும் நாம் பிடுங்கி விடுவோம் என்று சொல்லி அது விளைந்து பயிராக மட்டும் ஆண்டவர் அதை பொறுத்திருந்து பார்க்கும்படியாக அப்படிப்பட்ட பொறுமையை ஆண்டவர் நமக்கு தர வேண்டும் என்று சொல்லி அதைத்தான் நம்மிடத்துல ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அது விளைந்து நிற்கும் பொழுது அப்படி என்ன செய்கிறது என்றால், அந்த களைகள் எல்லாம் என்ன செய்யப்படும் என்று சொன்னால் சுட்டு எரிக்கப்படும் என்று சொல்லி இந்த அதிகாரத்துல நாம் பார்க்கிறோம். அக்னியில போடப்படும் என்று சொல்லி பார்க்கிறோம்.
ஒரு நாளும் சத்துருவானவன் ஜெயிக்க முடியாது. ஆண்டவர் மட்டுமே இதுல ஜெயிக்க முடியும் என்று சொல்லி நமக்கு தெரியும். ஆனால் இதுல போராட்டங்கள், அதிக போராட்டங்கள் இருக்கிறது, நமக்கு அநேக பாடுகள் இருக்கிறது. இதிலிருந்தெல்லாம் நாம் நின்று இந்த சத்தியத்தை நாம் படிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில வருகிற போராட்டங்கள் எதா இருந்தாலும் பரவாயில்ல ஆண்டவரே, அதுவும் எங்களோடு கூட வளரட்டும். அப்படிப்பட்ட நம் பொறுமையோடு நாம் காத்திருந்தோம் என்று சொன்னால் அந்த ஜீவ கிரீடத்தை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி நமக்கு அனைவருக்கும் தெரியும். அதே விதமாக நாம் இதுல பார்க்கிறோம், இன்னொரு வசனத்தை, இன்னொரு இதுலயே இன்னொரு பகுதி ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். 13:37-40 கிறிஸ்து சொல்லுகிற விளக்கத்தின் அடிப்படையில் நாம் பார்க்கும்போது இந்த பிரபஞ்ச போராட்டத்தின் தன்மை புரிந்து கொள்ள இது எவ்வாறு உதவுகிறது என்று பார்ப்போம். வேலைக்காரனுடைய கேள்விக்கு எஜமானன் சொன்ன பதில் என்ன என்றால், சத்துரு அதை செய்தான் என்று சொன்னார் என்று நாம் பார்க்கிறோம். பிறகு இயேசு நல்ல விதையை யாருக்கு விதை, இது மனுஷகுமாரனுக்கு ஒப்பிடுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். நிலம் என்பது உலகத்தை குறிக்கிறதை பார்க்கிறோம். களைகள் விதைக்கிற சத்துரு பிசாசு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த பிரபஞ்ச போராட்டத்தில் இடையே ஒரு பிரபஞ்ச போராட்டத்தில் நடைபெறும் மிக தெளிவாக காட்டுகிறது. இது உலகத்தில் ஏன் தீமை காணப்படுகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். எஜமானனுக்கு எதிராக செயல்படுகிற சத்ருவால் பிசாசு தீமை உண்டு பண்ணுகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். சத்ரு அதை செய்தான் என்று சொல்லி நாம் இதுல பார்க்கிறோம். அப்போ இதுல 28வது வசனம் எப்படி ஆய் சொல்லுகிறது, அதற்கு அவன் சத்ரு அதை செய்தான் என்று அப்பொழுது வேலைக்காரன் நாங்கள் போய் அதை பிடுங்கட்டுமா என்று சொல்லி கேட்கும்போது ஆண்டவர் அதை பொறுமையோடு பார்க்கும்படியாக சொல்லி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த பொறுமையை நாம் ஆண்டவரிடத்துல நாம் கேட்டு பெற்றுக்கொண்டு பொறுமையோடு நாம் காத்திருக்க வேண்டும். சத்துருவான இந்த உலகத்துல அநேக காரியங்களை, அநேக பிள்ளைகள், கிறிஸ்தவ பிள்ளைகள், சத்தியத்தை தெரிந்த பிள்ளைகள், தினந்தோறும் வேதத்தை வாசிக்கிற பிள்ளைகள், தேவனுக்காக வாழ வேண்டும் என்று சொல்லி இருந்த பிள்ளைகள் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் திருச்சபை விட்டு விலகி போவது, இல்லை என்று சொன்னால் சத்தியத்தை விட்டு விலகி போவது. நான் இந்த உண்மையான சத்தியத்தை முழுவதுமாக அறிந்து கொண்ட பிள்ளைகள் விலகி போயிருக்கிற அநேக திருச்சபை பிள்ளைகளை நான் பார்த்திருக்கிறேன். ஏன் என்று சொன்னால் பொறாமையினாலும், பொறாமை ஆவியை அந்த இடத்துல சத்துருவானவன் கொண்டு வருகிறான். இல்லை என்று சொன்னால் பதவியின் ஆசையை அந்த இடத்துல பிசாசனவன் கொண்டு வருகிறான். எனக்கு பதவி வேண்டும், இல்லை எனக்கு இந்த பதவி கிடைக்கவில்லை என்று சொன்னால் அதற்காக என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் ஒருவருக்கொருவர் அந்நியர்களை போல என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் அந்த இடத்துல நடந்து கொள்கிறதை நாம் பார்க்கிறோம். நாம் புறங்கூறாதபடி, அதே போல பொறாமை கொள்ளாதபடி, ஒருவர் மீது ஒருவர் பொறாமை கொள்ளாதபடி, அதே விதமாக ஆண்டவருக்கு சொந்தமான பொருளை நாம் இச்சிக்காதபடி ஆலயத்துல என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு ஒரு ஆலயத்திற்கு வருகிறது எதற்காக என்று சொன்னால் எனக்கு இந்த பதவி வேண்டும், எனக்கு இந்த இதுல இந்த இடத்துல நான் இதை செய்ய வேண்டும், நான் தான் பெரியவனாக காணப்பட வேண்டும், எனக்கு கீழாகத்தான் இப்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி திருச்சபையில் அநேக திருச்சபைகள் பிரச்சனைகள் இருக்கிறதை, அநேக பிள்ளைகள் விட்டு சென்றிருக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன்.
இதைத்தான் சத்ருவானவன் கொண்டு வருகிறான். நாம் எப்படி உண்மையாக இந்த இடத்துல இருக்க வேண்டும்? ஒரே நோக்கம், நம்முடைய நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், தேவனுடைய ராஜ்யத்திற்கு நம்ம ஆயத்தப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். வருகிற பிரச்சனை எதுவா இருந்தாலும் பரவாயில்லை, நான் யார் என்னை என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நான் தேவனுக்காக ஓடுவேன், என்னுடைய கால்களை தேவனுக்காக நான் இந்த உலகத்துல சுற்றி திரிய வேண்டும் என்று சொல்லி சத்துருவானவன் எப்படி எந்த நேரத்துல ஒரு கர்ச்சிக்கிற சிங்கம் போல் வாசற்படியில படுத்துக்கொண்டு நம்மை எப்படி விழுங்க வேண்டும் என்று சொல்லி காத்திருக்கிறான். அதற்கு நாம் ஒப்பு கொடுக்காதபடி தேவனோட பலத்தோட இந்த உலகத்துல நாம் வாழ வேண்டும் என்பதுதான் தேவனுடைய ஆசையாயிருக்கிறது. சத்துரு அதை செய்தான் என்று சொல்லி நாம் இந்த தலைப்பின் கீழாக நாம் படிக்கிறோம். ஆனால் சத்துருவுக்கு நாம் இடம் கொடுக்காதபடி இந்த உலகத்துல நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால், தேவனுடைய பலத்துல நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால், தேவனுக்காக நாம் ஓட வேண்டும் என்பதுதான். தேவன் நம்மை நாம் அந்த சுட்டெரிப்பில் அந்த அக்னியில நம்மை போடாதபடி, சத்துருக்கு நாம் வழி கொடுக்காதபடி தேவனோடு நாம் நெருங்கி ஜீவிக்க வேண்டும் என்று சொன்னால் தினந்தோறும் வேதத்தை வாசிக்க வேண்டும். இந்த சத்தியங்களெல்லாம் நாம் படிக்க வேண்டும். இந்த மறைந்திருக்கிற அந்த மறைந்திருக்கிற சத்தியத்தை வெளிப்படுத்தி நாம் தெரிந்ததை மற்றவர்களுக்கு சொல்லி அநேக ஆத்துமாக்களை கொண்டு வரக்கூடிய பிள்ளைகளா நாம் இருக்க வேண்டும். அதைத்தான் தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். நாம் படித்ததை நாம் மற்றவர்களுக்கு அதை நாம் எப்பொழுதும் மற்றவர்களிடத்தில் நாம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய பிள்ளைகளா இருக்க வேண்டும். இந்த உண்மையான சத்தியத்தை தேவன் நம் மீது வைத்த அன்பை, எனக்காகத்தான் இத்தனை பாடுகள் இந்த உலகத்துல ஆண்டவர் அனுபவித்தார், தேவனுக்காக நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன், தேவனுக்காக நான் என்னுடைய வாழ்க்கை எப்படி அர்ப்பணித்திருக்கிறேன் என்று சொல்லி நாம் தேவனோடு நாம் நெருங்கி ஜீவிக்க வேண்டும் என்று சொல்லிதான் தேவனை அழைத்திருக்கிறார். அதே போல நாம் பார்க்கிறோம், பயிர் விளைந்து அறுப்பு காலம் வந்த உடனே அறுக்கிறதற்கு ஆட்களை அனுப்புகிறார் தேவன். விளைந்து நிற்கும் பொழுது தேவன் என்ன செய்கிறார் என்று சொன்னால் அதை அறுப்பதற்கு ஆட்களை அனுப்புகிறதாக நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்தை மார்க் 4:29 நாம் பார்க்கிறோம். அது விளைந்து நிற்கும் பொழுது தேவன் அதை அறுப்பதற்கு ஆட்களை அனுப்புகிறார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த அறுப்புக்கு ஆள் அனுப்புகிறதுல நானும் ஒருவனாக ஒருவளாக இந்த விளைந்த பயிர்கள், அநேக பயிர்கள் விளைந்து நிற்கிறது, இதை அறுப்பதற்கு ஆட்கள் இல்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். உலகத்துல சத்தியம் தெரியாத எத்தனையோ பிள்ளைகள் எனக்காக ஜெபிங்கள் என்று சொல்லி கேட்டிருக்கிறார்கள். எத்தனையோ பிள்ளைகள் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் என்னுடைய பிள்ளைகளுக்காகவும், ஏன் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், இயேசு கிறிஸ்துவை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அப்படி வருகிற பிள்ளைகளுக்கு நாம் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு தெரிந்த என் திருச்சபையில் நடக்கிற இந்த பள்ளி, இந்த இடத்துல நடக்கிற வேலை செய்கிற இடத்துல நடக்கிற ஒரு காரியத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு இந்து சகோதரி அவர்கள் ஆசிரியர் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் முழுவதுமாக அவர்கள் எப்படி சொல்வதுன்னு ஒரு அதன் மீது வெறி கொண்ட ஒரு சகோதரி. அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், உங்க திருச்சபையில நான் எனக்கு பாடுவதற்கு வாய்ப்பு கொடுங்கள், நீங்கள் பாடும் பொழுதெல்லாம் என்னை அழைத்து நான், அதுவும் அவர்கள் தமிழ்ல இங்கிலீஷ்ல ஒரு மராட்டி பெண், நீங்கள் பாடும் பொழுதெல்லாம் ஹிந்தி சாங் பாடும் போதெல்லாம் என்னை அழைத்து கொண்டு போங்கள் என்று சொல்வார்கள். எத்தனை ஒரு ஆண்டவர் எப்படி ஒரு அற்புதமான காரியங்களை இப்படி செய்கிறார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? அப்ப அவர்களுக்கு என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. நான் என்ன செய்வேன் என்றால் வாலண்டரி அவர்களை அழைப்பேன், வாங்க நீங்க என்ன செய்யுங்க, இந்த ஹிந்தி பாட்டு நீங்க எங்களோடு வந்து பாடுங்க என்று சொல்லி. நீங்க எல்லாம் நகை போடாம இருக்கிறீங்க, நான் நகை போட்டிருக்கேன். ஆண்டவர் உங்களுடைய நகையை பார்க்கவில்லை, உங்க உள்ளத்தை தான் ஆண்டவர் பார்க்கிறார், வாங்க நீங்க அப்படின்னு சொல்லி அவருடைய மகளையும் அவரையும் நான் என்ன செய்தேன் என்று சொன்னால் ஆலயத்திற்கு அழைத்து வந்திருக்கிறேன். ஆனால் அவர்கள் என்ன செய்கிறார் என்று அநேக பிள்ளைகள் அவர்களுக்கு தடையாய் நிற்கிறார்கள். ஏன் இவர்கள் எல்லாம் எங்களுடன் வர வேண்டும் என்று சொல்லி. நம்முடைய ஊழியத்தை, இந்த சத்தியத்தை நாம் அவர்களுக்கு எப்படி பகிர்ந்து கொள்ள போகிறோம்? அவர்கள் சொல்லுகிற காரியம் என்னவென்று சொன்னால், அநேக பிள்ளைகளின் கிறிஸ்தவர்கள், நான் சிறு வயதுல நான் படிக்கும் பொழுது ஒரு கிறிஸ்துவ கான்வென்ட்ல நான் படித்தேன். நான் மகாராஷ்டிரா படிக்கும் பொழுது நான் ஒரு கிறிஸ்துவ கான்வென்ட்ல படித்தேன். அதனால எனக்கு பாட வேண்டும், இந்த கொயர்ல எல்லாம் நான் போய் நின்று பாட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஆசையாக நின்று கொண்டிருப்பார், கேட்பார்கள். ஏன் அவர்கள் என்னை பார்த்தால் ஒரு விதமாக நடந்து கொள்கிறார்கள், ஏன் நான் வருவது அவர்களுக்கு விருப்பம் இல்லையா என்று சொல்லி. இதுல நாம் பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சத்தியத்தை, எப்படிப்பட்ட கிறிஸ்துவின் வெளிப்பாடை அந்த சகோதரிக்கு நாம் காட்டுகிறோம். இதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். சத்தியத்தை நம்முடைய செயலில், நம்முடைய வாழ்க்கை நடைமுறைகளிலும், நம் அனுதினம் வாழ்கிற வாழ்க்கையிலும், நாம் பேசுகிறதிலும், நாம் நடந்து கொள்ளுகிறதிலும் இதைத்தான் கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்துகிறோம். புறமஸ்தர்களை எப்படி நம்மோடு நாம் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய நடக்கையில தான் இருக்கிறது, நம்முடைய வார்த்தையில தான் இருக்கிறது. நாம் நடந்து கொள்ளுகிற விதத்தை அவர்கள் பார்த்து இவர்கள் தான் உண்மையான கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி தானாக வர வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழும்போது தான் தேவனுடைய உள்ளம் என்ன செய்யும் என்று சொன்னால் மகிமைப்படும் என்று நாம் சிந்திக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாம் என்ன செய்வோம்? நானே இருக்க வேண்டும், நான் எனதே, என்னுடையது, என்னுடைய திருச்சபை, நான் இருக்க வேண்டும், நான் தான் பெரியவன், என்னுடையது என்று சொல்லி இல்லாமல் தேவனுக்காக இந்த உலகத்துல நாங்கள் ஜீவிக்க வேண்டும். எல்லாரும் ஒருவராக இருந்து இந்த உண்மையான சத்தியத்தை இந்த பிள்ளைகளுக்கு எடுத்து செல்ல வேண்டும். ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த வேண்டும். விளைந்த பயிர்களை அறுப்பதற்கு ஆட்கள் இல்லாமல் காத்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனை பேர்கள் இன்றைய தினத்தை நம்முடைய பிள்ளைகளை நாம் என்ன செய்கிறோம்? இந்த அறுவடைக்கு ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய குடும்பத்துல ஒரு பிள்ளைகளை ஆயத்தப்படி தேவனுடைய ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் கேட்பது மட்டுமல்லாமல், படிப்பது மட்டுமல்லாமல், நாம் எப்பொழுதும் சிந்தித்து செயல்பட வேண்டும். சத்ரு அந்த கர்ச்சிக்கிற சத்ருவுக்கு நாம் இடம் கொடுக்காதபடி, எனக்கு வருகிற போராட்டங்கள் எல்லாம் என்னுடைய தேவன் பார்த்துக் கொள்வார். என் மீது இருக்கிற அந்த சுமை எல்லாம் என் தேவன் மீது நான் வைத்து விட்டேன். என் தேவன் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். நான் தேவனுக்காக ஓட போகிறேன். பரவாயில்லை, எத்தனை பிரச்சனை வந்தாலும். நாம் எத்தனை பேர் அப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம்? எத்தனை பேர் நம்முடைய வாழ்க்கையில அப்படி நடந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி நானும் என்னை சிந்திக்க வேண்டும் என்று சொல் இப்படிப்பட்ட வசனங்களை நமக்கு இந்த இடத்துல நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். வருகிற நாட்களில் இன்னும் அநேக காரியங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இதுல இருக்கிற இந்த கோதுமை மணியை போல நாம் விளைந்து ஆண்டவருக்கு என்ன செய்ய வேண்டும்? ஒரு உகந்த கனிகளாக நாம் இருக்க வேண்டும். ஆண்டவருக்காக நாம் இந்த உலகத்துல ஜீவிக்க வேண்டும். இப்போ நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இன்னும் அநேக காரியங்கள் இந்த வாரத்துல நாம் படிக்க போகிறோம். இதை நாம் இந்த உவமையின்படி நாம் தேவனுக்காக இந்த இடத்துல நாம் வாழ்வோம். தேவன் நம்மை என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒப்பு கொடுத்து நாம் இந்த அதை நம்ம என்ன செய்ய வேண்டும்? நம்மோடு சத்ருவானவன் அதை நம்மோடு அவன் இருந்தாலும் அவனுக்கு நாம் இடம் கொடுக்காதபடி தேவனுக்கு முக்கியம் கொடுக்கத்தக்கதாக நாம் இந்த உலகத்துல வாழ வேண்டும் என்பதுதான் தேவனுடைய ஆசையா இருக்கிறது. அதற்கு நாம் ஒப்பு கொடுப்போம். தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நன்றி சிஸ்டர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மிக நேர்த்தியாக இந்த பாடத்தை நீங்க நடத்தி கொடுத்தீங்க. ஆண்டவர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் மிகவும் ஆசீர்வதிப்பார். ரொம்ப நாளுக்கு பிற்பாடு நீங்க பாடத்தை எடுத்தீங்க. ஆண்டவர் தொடர்ந்து உங்களோடு கூட இருப்பார். இப்பொழுதுமாக நாம் முடிவு ஜெபத்துக்குள்ளாக கடந்து வருவோம். எங்களை நேசிக்கிற பரலோக பரம தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. மீண்டுமாக நீர் எங்களை இந்த கால வேளையிலே எங்களை அழைத்து உம்முடைய பாதத்திலே அமர்ந்து மீண்டும் ஒரு சத்தியத்தை நாங்கள் படிக்கும்படியாய் ஆண்டவர் கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் சத்தியத்தை பிறரிடத்திலே எப்படி பகிர்ந்து கொள்வது என்பதையும், சத்தியத்தை அறிந்திருக்கிற நாங்கள் வாழ்க்கையின் மூலமாக வாழ்ந்து அநேகருக்கு சத்தியத்தை காண்பிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த கால வேளை எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் இந்த பாடத்தை நடத்தின அன்பான மகளை கரத்துல கொடுக்கிறோம். அவர்களை ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இன்னும் அதிகமான பாடங்களை இந்த இணையத்தை நடத்தி கொடுக்கத்தக்கதாக ஆண்டவர் அவர்களை தொடர்ந்து எடுத்து உபயோகப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அவருடைய குடும்பத்தையும் அவருடைய வேலைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதியா ஜெபிக்கிறோம்.
இந்த நாளிலே உம்முடைய பாதத்திலே அமர்ந்து இந்த பாடத்தை கேட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்காக, பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய கண்ணீர், கவலை, கஷ்டங்கள், வியாதிகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கி போடும். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்க சீக்கிரமாக இந்த உலகத்துக்கு வரப்போகிறீர். உங்களுடைய வருகையை நாங்கள் கண்டு களி கூறவும், உம்மோடு அந்த பரம ராஜ்யத்திற்கு வருவதற்கு நாங்கள் எல்லாவற்றிலும் ஆயத்தப்படவும் நீர் உதவி செய்ய ஜெபிக்கிறோம். 6 நாளும் நாங்கள் பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து 7ஆம் நாள் பரிசுத்த அலங்கத்தோடு கூட உம்மை தொழுது கொள்ளத்தக்கதான பாக்கியத்தை கொடுக்க முடியாது ஜெபிக்கிறோம். வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் உம்முடைய கிருபை இருக்கட்டும். மீதமான வேலையிலும் ஆண்டவர் நீர் பொறுப்பேற்றுக்கொள்ளும். அந்த நாள் முழுவதும் கர்த்தர் எங்களை கரம் பிடித்து நடத்தி மீண்டுமாய் ஒரு நாளை கண்டு களி கூற கிருபை பாராட்ட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து.